Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Hare.
Hare Krishna. இருக்கிறாங்க. இப்போ இந்த வேத மந்திரங்களை எல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதோடைய நோக்கம் என்னவா இருக்கும்? யாருக்காவது ஒரு ஐடியா இருக்கா? எந்த வேலை செஞ்சாலும் ஒரு நோக்கம்னு ஒரு குறிக்கோள் இருக்கும்ல நம்மளுக்கு. இப்போ வேத மந்திரங்கள் வேதங்கள் எல்லாம் ஒருத்தர் படிக்கிறாரு, படிச்சு தெரிஞ்சுக்கிறாரு, அதோடைய இறுதி குறிக்கோள் என்னவா இருக்கணும்?
கடவுளை அடை.
இறைவன் அடையிறது.
இறைவனை அடையிறது. வேற ஏதாச்சும்
இந்த கோயிலில் யாகம் பண்ணுவாங்கள்ல, கும்பாபிஷேகத்துக்கு மந்திரங்கள்லாம் ஓதுவாங்கள்ல, அந்த இறுதி இலக்கு என்னன்னு கேட்குறாரு.
வேற ஏதாவது பதில்? அதுதான் உங்களுக்கு.